தனுசு ராசி அன்பர்களுக்கான குரோதி வருஷ தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். உங்கள் அனைவருக்கும் எமது வணக்கங்கள். இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளுகின்றோம். இப்பொழுது தனுசு ராசியினருக்கான குரோதி வருஷ பலன்களை பார்க்கலாம். வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் வெற்றிகள் கிடைக்கும். இந்த வருஷத்திலே வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டிலே ஏற்கனவே வேலை செய்வோருக்கு அங்கேயே நிரந்தரமாக தங்குவதற்கான வாய்ப்புகள், பிஆர் போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். பிள்ளைகள் குழந்தைகளுக்கு சிறப்பான வாழ்க்கை அமையும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகள் குறையும். புது சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குரு பகவான் மே முதலாம் தேதி நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியின் பின்னர் ஆறாம் இடத்திற்கு வருவதால், அது மறைவு ஸ்தானமாக இருப்பதனால் சில தொல்லைகள் வரலாம், விரயங்கள் வரலாம். சுபகாரியங்கள் நடந்தாலும் அதிலே விரய செலவுகள் கூடுதலாக இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சொத்துக்கள் வாங்கும் பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். டாக்குமெண்ட்ஸ் விஷயத்திலே கவனம் தேவை. இந்த காலப்பகுதியிலே கணவன் மனைவி இடையே சில பிரச்சனைகள் வரலாம். தாய் தந்தையருக்கு சில கண்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு, அல்லது ஆரோக்கிய குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் மூலமாக சில நல்ல விஷயங்கள் நடக்கும். மறைமுக உதவிகள் எல்லாம் கிடைக்கும். ராகு மற்றும் கேது கிரகங்களின் சஞ்சாரத்தால் இந்த காலப்பகுதியிலே ராகுவினால் சில நன்மைகள் கிடைக்கும், கேதுவினால் சில தொல்லைகள் கிடைக்கும். ராகு பகவானால் உத்தியோகம், தொழில், வியாபாரத்திலே சில எதிர்பாராத அதிரடி உயர்வுகள், மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் கேது பகவானால் நடக்க வேண்டிய சில விஷயங்களிலே தடைகள், தாமதங்கள் ஏற்படும். சிலருக்கு, அதாவது அரசு ஊழியர்களுக்கு விஆர்எஸ் போன்ற விஷயங்களிலே அவசரமாக முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த காலப்பகுதியிலே சொத்துக்கள் வாங்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் ஜாமீன் கையெழுத்து போடுவது போன்ற விஷயங்களிலுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். பெண்களுக்கு நன்மைகள் நடந்தாலும் காதல் விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த காலம் உள்ளது. அதே போல் வாழ்க்கை துணைகளால் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் சில புது பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ள காலமாக இருப்பதனால் பொதுவாகவே கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த காலம் உள்ளது. இந்த காலத்திலே மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். நீண்ட நாட்களாக வேலை கிடைக்காமல் அவதிப்பட்டவர்களுக்கு, படித்து முடித்து பல வருஷங்களாக வேலை கிடைக்காதவர்களுக்கு சில யோகங்கள் கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காலத்திலே உங்களுக்கு சுயஜாதகத்திலே தசா தசாபுத்தி அனுகிரகமாக இருந்தால் நல்ல பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். இந்த காலத்திலே அறுபது வீதமான நன்மைகளும் நாற்பது வீதமான தீமைகளும் இந்த குரோதி வருஷத்திலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள வருஷமாக உள்ளது. உங்களுக்கு கூடுதலான நன்மை இந்த குரோதி வருஷத்திலே கிடைப்பதற்கு நீங்கள் பைரவ பெருமானை வழிபடுவதன் மூலம் நல்ல பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆனந்தமான மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு குரோதி வருஷமாக இருக்க நான் உங்களுக்காக இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன்.